பெங்களூர்லேருந்து வந்த அம்மாவுக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கணுக்காலில் இருக்கிற எலும்பு உடஞ்சி போச்சுங்க மக்களே. கிட்டத்தட்ட அவங்க ஊர்லேயே பார்த்தீங்கன்னா 18 பக்கம் கட்டு போட்டிருக்காங்க அம்மா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரெடியும் ஆகலை. அதுக்கப்புறம் நம்ம பதிவு பார்த்துட்டு நேராக நம்ம வைத்தியசாலைக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் நாம் அம்மாவுக்கு நம்ம முதல் கட்டு போட்டுட்டு திரும்ப நாம் ரெண்டாவது கட்டுக்கு வர சொல்லியிருந்தோம். ரெண்டாவது கட்டில் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லியிருந்தாங்க வலி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது கட்டில் நல்லாவே குணமாயிட்டாங்க. நல்லா நடக்க வச்சிட்டோம் நம்ம அம்மாவை. ஆமாங்க மக்களே. அதுக்கப்புறம் அம்மாவை நம்ம ஒரு ஹானர் வாக் பண்ண வச்சுட்டு நம்ம வைத்தியசாலையிலேருந்து நாம அனுப்பிச்சி வச்சிட்டோம் அம்மாவை. நம்மளோட எலும்புமுறி வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா அது எப்பேற்பட்ட எலும்பு முறிவாக இருந்தாலும் சரி 3 கட்டில் நம்ம மிகவில்லை குணப்படுத்தலாம். நம்மளோட வைத்தியசாலை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்மளோட வைத்தியசாலை லொக்கேட்டாக இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் மக்களே. இது வந்து எலும்பு உடஞ்சிருக்கிற மக்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக. ஆமாங்க மக்களே, நம்மளோட எலும்புமுறி வைத்தியசாலையில் அனைத்து எலும்புக்கும் வைத்தியம் பார்க்குறோம், அனைத்து மூட்டுகளுக்கும் வைத்தியம் பார்க்குறோம். அதே மாதிரி அனைத்து ஜவ்வு கிழிதலுக்கும் நம்ம வைத்தியம் பார்க்குறோங்க மக்களே.